வாங்கின கடன் எப்படா கொடுக்க போற? இன்னொரு இடத்துல கடன் கிடைச்ச உடனே. நாம கழட்டி விட்டு போனாலும் நமக்காக வெயிட் பண்றது நம்ம செருப்பு மட்டும்தான். ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன், ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் கூலி கொடுப்பவன் இறைவன். ஏன் என்று தெரியாமல் பிறக்கின்றோம், எதற்கென்று தெரியாமல் இறக்கின்றோம், நடுவில் வாழத் தெரியாமல் வாழ்கின்றோம். இழந்த அப்பாவின் அன்பை தான் கணவரிடத்தில் தேடிக்கொண்டு இருக்கின்றார்கள் பெண்கள். நான் ஏமாளியாக இருப்பது எனக்கு அவமானம் இல்லை. நான் ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாமல் இருப்பதே எனக்கு பெருமை. நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பது நல்லது. தூங்கும் பொழுது நிம்மதியாகவும் எழுந்திருக்கும் பொழுதும் சந்தோஷமாகவும் இருக்கும் மனிதன் எவனோ அவனே உலகின் பணக்கார மனிதன். யார் நமக்கு என்ன செய்வார்கள் என்று நினைப்பதை விட நம்மால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என நினையுங்கள்.